கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா AK64 படத்தோட ஒரு சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த அப்டேட் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்கள் அவரோட டிபியில் பார்த்தீங்கன்னா நம்ம மங்காத்தாவோட ஸ்டில் வச்சிருக்காரு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமான ஹாப்பியாக இருக்காங்க. சீக்கிரமே AK64 update வருது அப்புறமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்தோட பர்த்டே அப்படின்றனால அந்த AK64 hashtag அப்படின்றது பயங்கரமான வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம AK64 update வந்து சீக்கிரமே ரிலீஸ் ஆகும். ஸோ தீபாவளி ஃபெஸ்டிவலாக பார்த்தீங்கன்னா AK64 update வரும் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிறாங்க. பட் நம்ம ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே வர கிடையாது. ஆனாலுமே நம்ம AK64க்கான அப்டேட் வந்து இன்னும் 1 ஆர் 2 டேஸில் வரும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்டேட்டில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு படத்தோட அந்த டைட்டில் ரிவீல் வந்து பண்ண போகிறாங்க. டைட்டில் ரிவீலே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக வெறித்தனமாக இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட படங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா படத்துங்களுக்குமே டைட்டில் ரிவீலுக்கு அப்புறமா தான் ஷூட்டிங் வந்து போகிறாங்க அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ நம்ம வலிமை மூவிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்குமே டைட்டில் ரிவீல் பண்ணிட்டு தான் வந்து ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்டில் நம்ம AK64 update வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ரேசிங் சீசன் வந்து முடிஞ்சிருச்சு இந்த இயர்து. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணுறாங்க AK64 அப்டேட்டுக்காக. ஸோ யாரெல்லாம் வந்து இப்போ AK64 announcement அந்த டைட்டிலுக்கு வந்து எதிர்பார்த்துக்கிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான வெறித்தனமான டைட்டிலாக தான் இருக்க போது நம்ம AK64 அப்படின்றது எந்த வித மாற்றமே கிடையாது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you miss friends.